நான் வந்து பெருமைக்காகலாம் சொல்லலை, மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் சொல்லலை. தெரிஞ்சால் நாலு பேருக்கு நல்லதாகவும் இருக்கும், ஒரு ஹெல்ப்பாகவும் கிடைக்கும். அது என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நான் இப்போ வந்து அந்த தம்பிக்கு வந்து ஒரு சில பொருள்லாம் வாங்கி தர போகிறேன். அந்த பொருளை வாங்கி தர்றதுக்கான காரணம் வந்து நான் இல்லை, ஒருத்தவங்க வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ வந்து கடையில் தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான், அதாவது எல்லாமே வாங்க முடியாது, ஒரு சில பொருள் மட்டும் வாங்கிக்கலாம். ஸ்ரீதர் ஒரு நிறையவே இருக்குது தம்பிக்கு. அந்த பிஸ்கெட் எடுத்து கொடு. ரெண்டும் பிடிக்குமா? உள்ளே போங்க, உள்ளே போங்க.
வீடு தான், அங்கே வேலை இருக்குக்குள்ள போவேன். இல்லைன்னா எட்ட போட போக முடியாது.
இல்லைன்னா வீட்டில் தான்.
வீட்டில் வீட்டில் இருப்பீங்க. வேலைக்கே போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது சார்.
காசு வச்சுக்கோ, காசு வாங்கிக்கோங்க. சும்மா ஏதாவது வாங்கி கொடுங்க என்ன.